Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, RTE admission குறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆர்டியில் மாணவர்கள் யாருன்னா சேர்க்கணும் அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஸோ தமிழக அரசோட செய்தி வெளியீட்டு எண் 2342 நாள் 2/10/2025. ஸோ இன்று வெளியான அறிவிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றிய அரசால் நிதி விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து 2025-26 கல்வியாண்டுக்கான கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் 2009 படி RTE மாணவர்கள் சேர்க்கை தொடங்குவதற்காக தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ RTE admission பற்றி நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டு இருப்பீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியார் பள்ளியிலும் வந்து பார்த்தீங்கன்னா 25% இடஒதுக்கீட்டில் வந்து மாணவர்கள் வந்து இலவச கட்டாய கல்வி வந்து படிக்கலாம். ஸோ அதை பற்றிய முழு விவரம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுசாக பாருங்கள். தமிழ்நாடு அரசு குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் 2009 கீழ் 2025-26 கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை அறிவிக்கப்பட்டுள்ளது. மாண்பை சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுகள் மற்றும் உச்சநீதிமன்ற நடவடிக்கைகளின் அடிப்படையில் ஒன்றிய அரசால் மாநிலங்களுக்கு வழங்க வேண்டிய RTE நிதி விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்து ஹைகோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு வந்து தொடர்றாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. RTE நிதி ஒதுக்கீட்டை ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்திலிருந்து பிரித்து வழங்க ஒன்றிய அரசுக்கு உத்தரவிட்டது. மேலும் தேசிய கல்விக் கொள்கை 2020 நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி இருக்குல்ல, ஸோ அது அப்படி இல்லைன்னா PM Sri வந்து பள்ளி திட்ட ஒப்பந்தம் MOU என்பவற்றுடன் நிதி வழங்கல் இணைக்கப்படக்கூடாது என தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்ற சிறப்பு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்து உச்ச நீதிமன்றம் ஒன்றிய அரசுக்கு அறிவிப்பு வழங்கியதை தொடர்ந்து ஒன்றிய அரசு தன்னுடைய நிதி பங்களிப்பை விடுவித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக 2025-26 கல்வியாண்டுக்கான RTE மாணவர் சேர்க்கை நடைமுறைகள் தொடங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றிய முழு விவரம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 2025-26 கல்வியாண்டுக்கான RTE மாணவர்கள் சேர்க்கை சிறப்பம்சங்கள், சேர்க்கை ஒதுக்கீடு, அனைத்து சிறுபான்மை அல்லது தனியார் பள்ளிகளில் வந்து நுழைவு வகுப்பு LKG first ஸ்டாண்டர்டில் வந்து 25% இடஒதுக்கீட்டில் வந்து சேரலாம். சேர்க்கை நடைமுறைகள் வந்து RTE act 2009 மற்றும் தமிழ்நாடு RTE விதி 2011 அடிப்படையில் வந்து RTE admission வந்து நடைபெறும் அப்படின்னு. சேர்க்கை முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் வழியாக ஆன்லைனில் வந்து சேர்க்கை வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது குழந்தைகள் நுழைவு நிலை வகுப்பில் கல்வி பயிலும் அதே பள்ளியில் இந்த கல்வியாண்டுக்கான சேர்க்கை மேற்கொள்ளப்படும். ஏற்கனவே சேர்க்கப்பட்டுள்ள தகுதியான மாணவர்கள் RTE ஒதுக்கீட்டின் கீழ் பதிவு செய்வதற்கான 10 நாள் கால அட்டவணை அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னுரிமை பிரிவுகள் யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதரவற்றோர், HIV பாதிக்கப்பட்டோர், மாற்று பாலினத்தவர், தூய்மை பணியாளர்களின் குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் ஒதுக்கீட்டை விட விண்ணப்பங்கள் அதிகமானால் குலுக்கல் நடைமுறை ரேண்டம் செக்ஷன் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வசூலித்த கட்டணத்தை திருப்பி செலுத்துதல். RTEயில் தகுதியுடைய மாணவர்களிடம் வந்து எந்த கட்டணமும் வசூலிக்கக்கூடாது. ஏற்கனவே கட்டணம் வசூலிக்கப்பட்டிருந்தால் 7 நாட்களுக்குள் வந்து திருப்பி செலுத்த வேண்டும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. கண்காணிப்பு மற்றும் புகார் தீர்வு. மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் தலைமையிலான குழுக்கள் மூலம் கண்காணிப்பு, புகார்களுக்கான பிரத்யேக உதவி எண் மற்றும் மின்னஞ்சல் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கல்வி சமத்துவம் மற்றும் அணுகலை உறுதி செய்தல். தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை உறுதிப்படுத்தும் நோக்கில் இச்சேர்க்கை நடைமுறை தெளிவான, சமத்துவமான மற்றும் குழந்தை மையப்படுத்தும் முறையில் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த 2025-26 கல்வியாண்டுக்கான மாணவர்கள் RTE சேர்க்கைக்கான அட்டவணை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6/10/2025. ஸோ அன்று வந்து பார்த்தீங்கன்னா மாணவர் சேர்க்கைக்கான அறிவிப்பு வந்து வெளியிடப்பட போகுது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 7/10/2025 வந்து பார்த்தீங்கன்னா 30/9/2025 நிலவரப்படி நுழைவு வகுப்பில் நிரப்பப்பட்ட மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை வந்து பதிவேற்றம் செய்யணும் அந்தந்த ஸ்கூலில். அப்புறம் 8/10/2025 என்ன சொல்கிறாங்கன்னா, மொத்த மாணவர் எண்ணிக்கையில் 25% ஒதுக்கீட்டு பள்ளி எமிஸ் லாகின் உள்நுழைவில் கட்டாயப்படுத்துதல். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 9/10/2025 தகுதியுடைய மாணவர்களின் விவரங்கள் ஆதார், பிறப்பு, இருப்பிடம், வருமானம் மற்றும் ஜாதி சான்றை வந்து பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 5, 6 அந்த நாட்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 10 மற்றும் 13 நாட்களில் தகுதியான தகுதியற்ற விண்ணப்பதாரர்களின் பட்டியல் அறிவிப்பு, விடுபட்ட ஆவணங்கள் பதிவேற்றம் செய்ய வாய்ப்பு. 14/10 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தகுதி பெற்ற மாணவர்கள் இறுதி பட்டியல் வந்து வெளியிடப்படும் சொல்கிறாங்க. 15/10 தகுதியுடைய மாணவர்கள் எமிஸ் போர்ட்டலில் உள்ளீடு செய்தல். 16/10 விண்ணப்பங்கள் 25% மீறினால் சிறப்பு முன்னுரிமை பிரிவுகளுக்கு பின் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுபவர்களின் பெயர்கள் வந்து அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. 17/10/2020 தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களை எமிஸ் போர்ட்டலில் உள்ளீடு செய்யலாம் அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ RTEயில் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற முழு விவரம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அந்த website லிங்க்கில் நீங்கள் போய்ட்டு கிளிக் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தொடர் அப்டேட்டுக்கு நம்மளுடைய Whatspp Chennel மற்றும் Telegram Channelல ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். ஸோ RTE admission பற்றின அடுத்த தெளிவான உங்களுக்கு விரிவான வீடியோ உங்களுக்கு வேணுன்னா கண்டிப்பாக comment இல் தெரிவிங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, ஒன்றிய அரசுலேருந்து நிதி வந்து விடுவிக்கப்பட்டதுனால வந்து இந்த அட்மிஷன் வந்து இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா தனியார் பள்ளியில் வந்து மாணவர் சேர்க்கைக்கு வந்து சேரலாம். ஏற்கனவே அந்த பள்ளியில் நீங்கள் படிச்சிருந்தாலும் இப்போ அந்த 25% இடஒதுக்கீடுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணதுக்கு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான். ஸோ அதை பற்றி முழுவாக இன்னும் கிளியராக உங்களுக்கு வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ எல்லோரும் லைக் பண்ணி comment பண்ணுங்கள். உங்களுடைய ரெஸ்பான்ஸ் பொறுத்து நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு RTE சம்மந்தமாக வரும். Thanks for watching. நன்றி. இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும், ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தகவல். நன்றி.